இறைவன் எங்கும் இருக்கிறான். நாம் இல்லாத இடம் இருக்கலாம், ஆனால் இறைவன் இல்லாத இடம் இல்லை. என்னுள், என் எலும்பினுள், என் சதையினுள் இறைவன் இருக்கிறான். என் எண்ணத்தில், என் எச்சிலில் கூட இறைவன் இருக்கிறான். இப்படி என்னுள் உள்ள அனைத்திலும் இருக்கின்ற இறைவனை நான் கலக்காவிடில் நான் என்ன மனிதன்? ஒரு ஆத்ம சாதகன் இறை சக்தியை பிரபஞ்சத்தில் இருந்து வாங்கவும் நம் சக்தியை பிறருக்கு கொடுக்கவும் முடிய வேண்டும். அதற்கு தேவை நாம் பிரபஞ்சத்தில் உள்ள வெளியோடு கலக்க வேண்டும். நம் சுற்றுச்சூழல் பாதிக்கலாம், அதனால் நாம் பாதிக்கப்படக்கூடாது. நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் உங்கள் ராஜ்யம் தனி ராஜ்யம். உங்கள் மனமே உங்கள் ராஜ்யம். மனம் இறை வாசனையில் இருக்க வேண்டும். நாம் சூரிய மண்டலத்தை தாண்டி உள்ள இறை சக்தியில் இணைய வேண்டும். பரவெளியில் வாசம் செய்ய வேண்டும். நான் இறைவனோடு இருக்கின்றேன், இறைவன் எனக்கு அப்பாற்பட்டு இல்லை, நான் எப்பொழுதும் இறைவனோடு தான் இருக்கிறேன் என்ற பாவனை வேண்டும். தியானம் அபியாசங்கள் மூலம் அஷ்டமா சித்திகள் செய்யும் சக்திகள் கூட கிடைக்கலாம். அதனால் இறைவனை மதிக்காத தன்மை கூட வரலாம். அது அசுரத்தன்மையாக கூட இருக்கலாம். அசுரத்தன்மை நமக்கு தேவையில்லை. உங்களுடைய கர்மாவினால் நீங்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு தேவை இறைவாசம். இறைவனோடு பேசாத நாளெல்லாம் நாம் பிறவாத நாளாக இருக்க வேண்டும். இறைவனை உன்னுள் ஒரு ஓரத்தில் எப்பொழுதும் வைத்துக்கொள். அது எந்த பாவனையில் வேண்டுமானாலும் இருக்கலாம், உருவமாக கூட இருக்கலாம். எப்பொழுதும் இறைவனை சுமந்தே இரு. எதுவாயினும் இறை ஆளுமைக்கு உட்பட்டே நடக்கிறது. அவனை மறந்தால் நீ சிறியோன். இறைவனின் கற்பகத்துள் நீ செல்ல வேண்டும். நம்முடைய கற்பத்துக்குள் இறைவன் கொலுவிருக்க வேண்டும். எனவே தேவை இறைவனோடு ஜீவிப்பது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.